வகுப்பு முடிச்சிட்டாங்க. இது மேலே முனீர் பள்ளம்னு பேர். பாருங்க, நின்றுட்டு இருக்கேன் பாருங்கள். இது ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு மாதிரி. இது இங்கே இங்கே இறங்கி தான் போயாகணும். இது ஒரு மேம்பாலம் இருக்குது. இப்படி போனோம்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு கிலோ அரை கிலோமீட்டரில் இந்த மன்றம் இருக்குது, ஆதிபராசக்தி மன்றம். அப்புறம் இவங்கெல்லாம் வந்து பல்வேறு துறையை சார்ந்தவங்க, பல்வேறு பிரச்சனை இருக்கிறவங்க. எல்லா பிரச்சனையும் ஒன்று தான். உடல் சம்மந்தமான பிரச்சனை, மனம் சம்மந்தமான பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் ஒன்று தான். எல்லா பிரச்சனையும் சுருக்கமாக சொல்கிறேன். உடல் சம்மந்த மனம் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் நாம் இதை தீர்க்க முடியுங்கிறது தான். தீர்க்க முடியும்னு சுத்தப்படுத்துறது தான். இது ஏற்கனவே நியமத்தில் இருக்கிற ரெண்டாவது விதி. திருமூலர் வந்து தூய்மை அருள், தூய்மை அருளும் சுருக்கம் புரை சேவைன்னு சொல்லுவார். பதஞ்சலி வந்து சௌ சௌ சந்தோஷம் தவம் சுவாத் அப்படின்னு சமஸ்கிருதம் சொல்லுவார். அதெல்லாம் வந்து திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லுவார்னா ரெண்டையும் சேர்த்து நீர் உணவு முறைன்னு சொல்லுவார். அது அருந்தியது அற்றதும்பார். குற்றமில்லாத தண்ணியை அருந்தினால் கிருமிகள் அற்றுப்போகும், தூய்மை தூய்மை உண்டாகி உள்ள இருக்கிற அழுக்குகள் நீங்கி போகும்னு சொன்னதை வந்து பரிமேலழகர் வந்து தப்பாக எழுதிட்டாரு. அற்றுப்போதல் அப்படிங்கிறதுக்கும் அருந்துவதும் அற்றுப்போதலுக்கும் தண்ணீரைத்தான் குறிக்கும் என்பதை வெங்கடேசன் ஆறு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டு கண்டுபிடிச்சார். ஆனால் ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே அருந்துவதும் அற்றுப்போவதும் உணவுன்னு தப்பாக போட்டார். உணவை தான் எல்லாரும் சாப்பிட்றாங்க இல்லையா? அப்போ உணவு தான் குற்றமுடையதுங்கிறது அவருக்கு தெரியாமல் போச்சு. படித்தவர்கள் கூட குற்றம் செய்வாங்க. ஆகையால் நீங்கள் தான் பார்த்து நடந்துக்கணும். வள்ளுவர் சொல்லுவார், அரிய கற்று ஆசு அற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அறிவே வெளிறு. நிறையா படிச்சிருப்பா, நிறைய சிந்திப்பா, அவங்ககிட்டையும் குற்றம் இருக்கும். அதனால குற்றத்தை களைவது உங்களுடைய வேலை தான். எங்கிட்ட கூட குற்றம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் களைஞ்சிக்கணும். நன்றி. நான் அப்படியே கிளம்பிட்டுங்களா? ஆ, நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.